ஆள் செய்யும் வினைதான் என் செய்யும் இனி நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் பேர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி நட்சத்திரம், விசாகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாத மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசிநாதன் சுக்கிர பகவான் மூணாம் இடத்தில் குரு பார்வையில் இருக்கிறார். முயற்சி ஸ்தானத்தில் மூன்றாம் இடம் என்பது முக்கால் சுபம். அதுவும் குரு பார்வையில் இருக்கிறது மிக மிக சுகம் சுபம். ராசியை குரு பார்க்கிறார். ஸோ இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா சந்தோஷமாக இருப்பாங்களான்னா நிச்சயமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். சமூகத்தில் பேரு புகழ் உயரும். அதே நேரத்தில் உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். பொருளாதாரத்தில் சுபீட்சம் இருக்கும். ஏன்னா பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். அளவு கடந்த ஒரு வருமானம், இரட்டிப்பு வருமானம், மன நிறைவை தரக்கூடிய ஒரு வருமானம் இருந்த போதிலும் கொடுக்கல் வாங்கல் நீங்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாது. குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருக்கும், டென்ஷன் இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள்ட்ட சண்டை சச்சரவு, வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், கணவன் மனைவி கொஞ்சம் ஒற்றுமையை காக்க வேண்டிய ஒரு காலகட்டம். நீங்கள் இது மட்டும் இல்லை, வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் எங்கே இருந்தாலும் வெளிவட்டார பழக்க வழக்கம், நட்பு வட்டாரம், சொந்த பந்தம் எல்லா இடங்களிலும் நீங்கள் வாக்குஸ்தானத்தை சனி பார்ப்பதால் கொஞ்சம் பேசுவதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சூதனமாக இருந்தால் தான் ஓரளவுக்கு சாதகமாக அமையும். மற்றபடி உங்களுக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். இளைய சகோதர சகோதரிகளால் ஒரு ஆதரவு, ஒரு ஆதாயம் கண்டிப்பாக உண்டு. வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல தகவல் வரும், பயன்படுத்தி கொள்ளலாம். மற்றபடி பதினோராம் இடத்து அதிபதி சூரியன் நாலாம் இடத்தில் இருக்கிறார். அப்போது வீடு, தொழில், அதாவது த தாய் பிள்ளைகளுடைய கல்வி சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். இருந்த போதிலும் அப்டாமன் என்று சொல்லக்கூடிய அடி வயிற்றில் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அது வந்து பேலன்ஸ்டு டயட் நீங்கள் ஏற்றுக்கிறத வச்சு நீங்கள் உடம்பு அனுசரித்து இருக்கும். இல்லைன்னா உஷ்ணமாக நாலாம் இடத்து அதிபதி, அதாவது நாலில் சூரியன் இருந்தாலே அதுவும் சனி வீட்டில் பகை வீட்டில் போய் இருக்கிறாருன்னா உஷ்ணம் சார்ந்த விஷயங்கள் ஏற்படும். உஷ்ணம் கட்டி வரலாம், அதனால் பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி உங்களுக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி சனி பகவான் ஐந்தில் ஆட்சி பீடம் ஏறுகிறார். நீங்கள் அதாவது சிவனை எந்த அளவுக்கு நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த வாரம் ஒரு உன்னதமான ஒரு மகோன்னதமான, அதாவது எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக இது அமையும். குலதெய்வத்தின் பிளெஸ்ஸிங் உங்களுக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக இருக்கிறது. ஆறாம் இடத்தில் ராகு பகவான் அஷ்டலட்சுமி யோகத்தை தர இருக்கிறார். அதாவது இளைஞர்கள் முப்பது வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே, அதாவது இருபத்தஞ்சி வயசுன்னு கூட எடுத்துங்களேன், இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய தேடல்கள் வேலை வாய்ப்பாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், அதாவது அவங்க தொழிலாக இருக்கலாம், எந்த ஒரு விஷயமாக கடன் கடனுக்காக போகிறீங்க, இல்லை போட்டி பந்தயங்கள்னு போகிறீங்க, எக்ஸாம் எழுதுறீங்க, யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி இப்படி இல்லை ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறீங்க, எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் ஆறாம் இடம் உங்களுக்கு வெற்றி ஸ்தானத்தில் ராகு இருப்பதால் எதிலும் வெற்றி நம்பர் ஒன்னாக வருவீர்கள். சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏழாம் இடத்தில் குரு பகவான் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பீர்களா என்று சொன்னால் ஏழாம் இடத்தில் குரு இருப்பதால் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்கும். ஆனால் குடும்ப ஸ்தானத்தில் மற்ற குடும்ப உறுப்பினர்களால் கொஞ்சம் சலசலப்பு பிரச்சனைகள் வர காரணம் இருக்கிறது. மற்றபடி இந்த ராசி அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதி புதன் மூணில் அமர்ந்து குரு பார்வை பெற்று ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். செவ்வாய் குரு பார்வை பெற்று பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போது பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரியக்கூடியவர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், மற்றபடி காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், இவங்க எல்லோருக்குமே மிக மிக உன்னதமான ஒரு நிலை. ஏன் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த தகவல் தொடர்பு துறையில் பணியாற்றும் அன்பர்கள், மற்றபடி டெலிவிஷன், சினிமா போன்ற பிரிவில் பணிபுரியும் அன்பர்கள், அனைத்து அன்பர்களுக்கும் இந்த வாரம் மிக மிக ஒரு உற்சாகமான ஒரு சந்தோஷகரமான ஒரு அமைப்பு. அரசாங்கத்தில் பணிபுரியும் அன்பர்களுக்கு கூட ஒரு சிறப்பாக இருக்கும். செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரியும் அன்பர்களுக்கும் சுக்கிரன் சார்ந்த மற்றும் வங்கி, அரசு கருவூலம், அதோடு மட்டுமில்லை உங்களுக்கு பத்திரிகை துறை, மீடியா துறையில் பணிபுரியும் அன்பர்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். பணம் பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. பணம் ரெட்டிப்பு வருமானம் வரும். சந்தோஷம் ரெட்டிப்பாக இருக்கும். ஆனால் மன சஞ்சலம் இருக்கும், டென்ஷன் இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை சனி பார்க்கறதால குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள், டென்ஷன், பரபரப்பு இருக்கும். மற்றபடி உங்களுக்கு வருமானம் சூப்பராக இருக்கும். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக சிறப்பாக இருந்த போதிலும் டென்ஷன், அலைச்சல் இருக்கிறதால நிம்மதி இருக்கா, சந்தோஷம் இருக்கா அப்படின்னா கொஞ்சம் எல்லா ஆஸ்பெக்டும் இருக்குது. ஆனால் அந்த குடும்பஸ்தானத்தை சனி பார்க்குறதாலையும் கொஞ்சம் சந்தோஷம் இல்லாத அளவுக்கு டென்ஷனாக இருப்பீங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. செலவுகள் ஏற்படும். கேது பன்னெண்டில் இருக்கார், ஆன்மீக செலவு ஏற்படும். இருபத்தி ரெண்டாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டம நாளாக இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். ஈஸ்வரனை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் கூடிய ஒரு வாரம், சூப்பரான ஒரு வாரம்.